نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சலாமும் நம் அனைவரின் மீதும் மேலும் அனைத்து நல்லோர்களின் மீதும் என்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருளால் தராவினுடைய தொடர் பயானாக நாம் குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் கடந்த இருபது தினங்களில் இருபது நபிமார்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு பனு இஸ்ரவேலர்களின் தந்தை என்று அழைக்கப்பட்ட மிகப்பெரிய நபிமார்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் சொந்தக்காரரான வழித்தோன்றல்கள் முழுக்கவும் நபிமார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்ற அந்த பாக்கியத்திற்குரிய நபர் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து பார்த்து வருகின்றோம். அவர்களுடைய பேரர் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகனாக பிறக்கின்றார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூபிற்கு அர்த்தமே இரண்டாவது மகன் என்று பொருள். அவர்தான் இளைய மகன், இரண்டாவது மகன் என்பதால் பெயரே அவருக்கு யாக்கூப் என்று ஆயிற்று. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமிற்கு பல வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த பொழுது அவர்களுக்கு இரண்டு மனைவிமார்கள் இருந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிகளில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாம் மனைவிக்கு பிறக்கின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதிலிருந்தே மிகப்பெரிய பொறுமைசாலியாகவும் ஒரு சகிப்புத்தன்மையை கொண்டவராகவும் வளர்கின்றார்கள். அருங்குணங்களை வைத்து அருங்குணங்களை கொண்ட ஒரு ஸ்ரீதேவியாக, ஒரு நல்ல மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதிர்ந்த பருவத்தில் கண்ணெல்லாம் தெரியாமல் போய்விட்ட அந்த சமயத்தில் முதிர்ந்து போய் அவர்களுடைய கண் பார்வை கூட போய்விட்டது. அந்த அளவிற்கு முதுமையில் இருக்கும் பொழுது ஒரு முறை அவர்கள் தங்களுடைய மூத்த மகனான ஈஸ் என்று அழைக்கப்பட்ட அந்த மகனை அழைத்து சொல்கின்றார்கள், எனக்கு சமைத்த ஒரு க கரியை சமைத்து கரியை எனக்கு கொண்டு வா என்று அவர்கள் ஆசையாக கேட்கின்றார்கள். அந்த மூத்த மகன் வேட்டையாடி தன்னுடைய தந்தையினுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக சென்று விடுகின்றார். வேட்டையாடி பிராணி எல்லாம் வேட்டையாடி அதை சமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேட்டையாட சென்று விடுகின்றார். தந்தை ஏற்கனவே சொல்லிவிட்டு தான் சென்றார், எனக்காக சமைத்து கொண்டு வா, உனக்காக நான் துவா செய்கின்றேன் என்று. நாம் இங்கு இன்னொரு விஷயத்தை பார்க்கின்றோம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமிற்கு ரெண்டு மகன். ஒன்று ஈஸ் என்று அழைக்கப்பட்ட ஒரு மகன், மூத்த மகன் அவர்தான். இரண்டாவது மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். மூத்த மகனின் மீது தான் தந்தைக்கு ரொம்ப பாசம். இசாக் அலைஹிஸ்ஸலாமுக்கு மூத்த மகன் என்றால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பாசமாக இருந்தார்கள். பொதுவாக குடும்பத்தில் ஒரு மூத்த மகனை தான் தந்தைகள் அதிகமாக விரும்புவார்கள். இளைய மகனின் மீது தாய்க்கு மிகவும் பாசம், அலாதியான பாசம் வைத்திருந்தார்கள். எனவே தான் மூத்த மகனை அழைத்து எனக்கு நீ கறியை சமைத்து கொண்டு வா, உனக்கு துவா செய்கின்றேன் என்று அவர்களை அழைத்து சொல்கின்றார்கள். அவர்கள் வேட்டையாட சென்று விட்டார்கள். தந்தையினுடைய துவா இளைய மகனுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தால் தாய் என்ன செய்கின்றார்கள், ஈஸ் என்ற அந்த மூத்த மகனுடைய ஆடையெல்லாம் அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு போட்டு விடுகின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் மெலிந்தவர்கள், ஒல்லியாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் மூத்த மகன் ஈஸ் என்பவர் கொஞ்சம் நல்லா வாட்ட சாட்டமாக பருமனான, உடல் பருமனாக இருக்கக்கூடியவர்கள். உடல் முழுக்க ரோமன் ரோமம் எல்லாம் அவருக்கு இருக்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி கிடையாது, கொஞ்சம் மெலிந்தவர்களாக இருப்பதால் தந்தைக்கு பார்வை இல்லை. இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை கிடையாது, அவர்களால் பார்க்க முடியாது. எனவே இளைய மகனுக்கு தங்களுடைய இரண்டாம் மகனான யாக்கூபிற்கு துவா கிடைக்க வேண்டும் என்று தன்னுடைய செல்ல மகனான தாய்க்கு மிக செல்ல மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். எனவே யாக்கூபிற்கு துவா கிடைக்க வேண்டும் என்பதால் ஈசினுடைய ஆடையெல்லாம் அணிவித்து கரியையும் சமைத்து கொடுத்து நல்ல இரண்டு கொழுத்த ஆடுகளை எல்லாம் சமைத்து அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் கொடுக்கின்றார்கள். நீ போய் தந்தையிடத்தில் போய் இதை கொடுத்து நீ துவா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. தாய் இந்த மாதிரி செய்யும் பொழுதுதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கரியை, சமைக்கப்பட்ட கரியோடு தந்தையிடம் வருகின்றார்கள். அருகில் வந்த பொழுது இசாக் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யார் நீ என்று. மன் அந்த, உங்களுடைய பையன் தான் சொன்னாங்க. மூத்த மகனா இளைய மகனா பேர் எதுவுமே சொல்ல, அவங்க ஒரு தந்திரமா இந்த இத இந்த மாதிரி சொன்னாங்க, தந்தை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய மகன் தான் வந்திருக்கு அப்படின்னு. பிறகு இசாக் அலைஹிஸ்ஸலாம் தொட்டலா பார்த்தாங்க. தொட்டு பார்த்து தன்னுடைய மகன் மகன் தான் வந்திருக்காரு அப்படின்னு ஏன்னா ஈசுடைய ஆடை ஆடையை அணிவித்து இசாக் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியும் ஈசுடைய ஆடை என்ன, யாக்கூப் எப்படி ஆடை அணிவார் என்பதெல்லாம். ஆடை பார்ப்பதற்கு ஈசை போன்று இருக்கின்றது, மூத்த மகனை போன்று இருக்கின்றது. குரல் பார்த்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை போன்று இருக்கின்றது. தந்தைக்கு குழப்பம் என்றாலும் அப்படி அந்த கறியை வாங்கி சாப்பிட்டு விடுகின்றார்கள். பிறகு துவாவும் செய்கின்றார்கள். நீங்கள் உங்கள் உன்னுடைய இரண்டு சகோதரர்களை நீ மிகப்பெரிய ஒரு அந்தஸ்திற்குரியவனாய் வருவாய் என்று துவா தருகின்றார்கள். உன்னுடைய சந்ததிகளில் எல்லாமே நபிமார்களாக வரட்டும் என்றும் துவா செய்கின்றார்கள். தந்தையினுடைய துவா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைத்து விட்டது. மூத்த மகன் வேட்டையாடி பிராணியை சமைத்துக் கொண்டு வரலாம் என்று அவர் ஏற்கனவே போய்விட்டார். அதற்குள்ளும் எல்லாம் நடந்து விட்டது. தாய் இப்படியெல்லாம் செய்து தன்னுடைய இளைய மகனுக்கு இப்படியெல்லாம் துவாவை வாங்கி கொடுத்து விட்டாள். மூத்த மகன் இப்ப வீட்டிற்கு வருகின்றார்கள். அவரும் கறியெல்லாம் சமைத்துக் கொண்டு தன்னுடைய தந்தையிடத்தில் வந்து நீட்டும் பொழுது தந்தை சொல்கின்றான், இதற்கு முன்னால் நீ வரவில்லையா அப்படின்னு கேட்டாங்க. பிறகு ஈஸ் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நம்மை நம்முடைய சகோதரன் நம்மை விட முந்திக் கொண்டார், அவர் துவா வாங்கி விட்டார் என்று புரிந்து கொண்டு ஆத்திரமடைந்து உங்களை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லி போரெல்லாம் செய்வதற்கு துவங்கி விட்டார்கள். பிறகு தாய் நிலைமை ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனான இளைய மகன் யாக்கோபை ஊரை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க. தன்னுடைய மாமா வீட்டில் கொஞ்ச நாள் நீ தங்கிட்டு வா. லாபான் என்பது அவருடைய மாமா பேரு. அவர் ஹீரான் ஹர்ரான் அப்படின்ற ஒரு இடத்துல வசித்து வந்தார். இவர்கள் எல்லாம் ஷாம் நாட்டுல வசித்து வராங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஷாம் நாட்டுல இருக்காங்க. இப்போ இவங்களுடைய மாமா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்களுடைய தாய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள போய் அவங்க மாமா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க ஹர்ரான் அப்படின்ற பகுதிக்கு போறாங்க. போற வழியில ஒரு சம்பவம் நடக்குது. போ போகக்கூடிய வழியில் ஒரு பாதையில் அவர்கள் அங்கே உறங்கி விடுகின்றார்கள். ஒரு கல் இருக்கின்றது, அந்த கல்லிலேயே தலை வைத்து தூங்கி விடுகின்றார்கள். கனவிலே பார்த்தால் ஒரு மிகப்பெரிய ஏணி, மலக்குகள் எல்லாம் ஏறிக்கொண்டும் இறங்கிக் கொண்டும் இருக்கின்றார்கள். ஒரு அசரீர் அங்கிருந்து வருகின்றது. இஸ்ஹாக் அவர்களே, யாக்கூப் அவர்களே, உங்களுக்கு பூரி கஃபி துர்ரியத்திக், உங்களுடைய சந்ததியிலே அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டேன் என்று அல்லாஹ் அல்லாஹினுடைய ஒரு அசரீர் அவர்களுக்கு உதிக்கின்றது. கனவில் இருந்து விழித்து பார்த்தார்கள். சரி, நம்ம நமக்கு நம்முடைய தந்தையினுடைய துவா கபூலாகி விட்டது அப்படின்னு சொல்லி. இங்க நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கிறோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததி ஃபுல்லாமே நபிமார்கள் தான். பனு இஸ்ரவேலர்கள் சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், எழுபதாயிரம் நபிமார்கள் கிட்ட இந்த இஸ்ரவேலர்கள் அப்படின்ற இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றல்களில் மட்டும் நபிமார்கள் தோன்றி இருக்கின்றார்கள். இரண்டாவது, அந்த மூத்த மகனுக்கு இப்ப என்னாச்சு? தந்தைக்கு வந்து தந்தை வந்து ரெண்டாவது மகனுக்கு மட்டும்தான் துவா செய்தாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, மூத்த மகனையும் கூப்பிட்டு அவருக்கும் துவா செய்கின்றார்.
உங்களை உன்னுடைய சந்ததிக்கு மிகப்பெரிய அல்லாஹ் நிலத்தை கொடுப்பான், நீங்க மிகப்பெரிய ஒரு அரசாட்சியை வெல்வீர்கள், உங்களுக்கு உலகத்தினுடைய எல்லா வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அல்லாஹ் அதே போலவே கொடுத்தான். அந்த ஈஸ் என்பவர் தான் இன்று ரோம் நாடு என்று சொல்கின்றோமே, இந்த அப்னாவுர் ரோம் என்று சொல்வார்கள். ரோம் நாட்டினுடைய அனைத்து மக்களுடைய தந்தை அவர் தான். அவர்களுடைய சந்ததியில் வந்தவர்கள் தான் இந்த ரோமர்கள். ரோமர்களுடைய வரலாற்றை எல்லாம் நாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். மிகப்பெரிய செல்வத்திற்கும் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அவர்களிடத்தில் இருந்தது. காரணம் அவங்களுடைய தந்தையுடைய துவா தான். அவங்களுடைய வழித்தோன்றல்கள் முழுக்க மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்திற்கும் உலகத்தினுடைய அத்தனை வளங்களையும் பெற்றவர்களாக இருந்தார்கள். இப்படி மூத்த மகனுக்கு இன்னொரு துவாவையும் கொடுத்தாங்க தந்தை. சரி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வர வழியில அவங்க மாமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாமா வீடு லாபான், அவங்க ஹர்ரான் அப்படின்ற பிரதேசத்துல வசித்து வராங்க. அந்த மாமாவுக்கு ரெண்டு மகள்களும் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு மகள்களில் லைஆ, ராஹில் அப்படின்னு இரண்டு மகள்கள். அதுல இரண்டாம் மகளுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அழகை, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சுந்தரத்தை கொடுத்திருந்தான். அவ்வளவு பெரிய சௌந்தரியமான ஒரு தோற்றம், மிக அழகானவர்களாக இருந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்களுடைய மாமாவினுடைய இரண்டாம் மகளை பிடித்து விட்டது. ஏற்கனவே வசியத் செய்துதான் அனுப்புகின்றார்கள் தந்தை, நீ உன்னுடைய மாமாவினுடைய மகள்களை திருமணம் முடித்துக்கொள் என்று. இங்கு வரா வராங்க, மாமாவுடைய வீட்டுக்கு வராங்க. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்கின்றார்கள். அதிலே இரண்டாம் மகள் அவர்களுடைய ராஹில் என்பவர்களை மிகவும் பிடித்து விடுகின்றது. பிறகு அவர்களையும் திருமணம் செய்வதற்காக மாமாவிடத்திலே பேசுகின்றார்கள். அப்பொழுது சொல்கின்றார்கள், ஏழு ஆண்டு என்னுடைய ஆட்டு மந்தையை நீ மேய்த்தால் உனக்கு நான் என்னுடைய பெண்ணை கொடுக்கின்றேன் என்றும் சொல்கின்றார்கள், மகளை கொடுக்கின்றேன் என்று. அவர்கள் ஏழு ஆண்டுகள் அங்கே பணி செய்கின்றார்கள், அந்த ஆடுகளை எல்லாம் மேய்த்து வருகின்றார்கள். ஏழு ஆண்டுக்கு பிறகு அவர்களுடைய மகளை திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். பார்த்தால் அவருடைய மூத்த மகளை தான் ஆரம்பத்தில் திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்கிறாங்க தன்னுடைய மாமா கிட்ட, நான் உங்ககிட்ட ரெண்டாவது மகளை தானே கேட்டேன், நீங்க எதுக்கு எனக்கு மூத்த மகளை கட்டி கொடுத்தீங்கன்னு. அவங்க வழக்கத்தை சொல்கின்றார்கள், மூத்த மகள் இருக்கும் பொழுது இளைய மகளை நாங்கள் கட்டி கொடுக்க மாட்டோம், திருமணம் முடித்து வைக்க மாட்டோம் என்று. இன்னும் உனக்கு இரண்டாவது மகளையும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் இன்னொரு ஏழு ஆண்டுகள் நீ ஆட்டு மந்தையை மேய்க்க வேண்டும் என்கின்றார்கள். பிறகு இரண்டாம் முறையாக ஏழு வருடங்கள் மீண்டும் அந்த ஆடுகளை எல்லாம் பராமரித்து அங்கு பணிகள் செய்து வேலை செய்து கொண்டு வருகின்றார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இப்பொழுது அந்த காலமெல்லாம் முடிந்து விட்ட பிறகு அந்த மூத்த மகளையும் ஏற்கனவே கல்யாணம் செஞ்சு முடிச்சு கொடுத்தாங்க. இப்ப இரண்டாவது மகளான ராஹில் அவங்களையும் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க தங்களுடைய மாமா. இப்படி இரு இருபது வருடங்கள் மாமாவுடைய வீட்டிலேயே கழிகின்றது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அங்கு ஆரம்பமாக மூத்த மகளிடமிருந்து ஏழு குழந்தைகளை பெற்றெடுக்கின்றார்கள். பிறகு இரண்டு அடிமைகள் இருந்தார்கள். அந்த இரண்டு அடிகள் அடிமைகளிலிருந்து இரண்டு இரண்டு குழந்தைகள், மொத்தம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிமூணு குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள். பிறகு ராஹில் இருந்தாங்க, அவங்க அவங்க கிட்ட இருந்து இரண்டு குழந்தைகள். அந்த ராஹில் மூலமாக பெற்றெடுத்தவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி புன்யாமின் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே பார்த்தோம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டாம் மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு. சரி, இப்போ அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையும் இடுகின்றான், நீங்க திரும்பி உங்க தந்தை வசிக்கக்கூடிய இடத்துக்கே போயிருங்க, அங்கேயே போய் வாழுங்க அப்படின்ட்டு. சரி, அல்லாஹ்வினுடைய கட்டளை ஏற்ப தன்னுடைய மகன்கள் தன்னுடைய சொத்து பத்து தன்னுடைய சொத்து பத்துகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதையெல்லாம் கூட்டிக் கொண்டு மீண்டும் அங்கு ஷாம் நாட்டிற்கு வருகின்றார்கள். ஏற்கனவே ஈஸ் அவங்களுடைய மூத்த மகனுக்கும் இவங்களுக்கும் தகராறு ஆயிடுச்சு. துவா வாங்கணும்னு சொல்லிட்டு இவர் போய் அவங்களுடைய பகையை சம்பாதித்துக் கொண்டார். சரி, இப்போ ஏற்கனவே வழியில வந்து ஒரு செய்தியும் கேக்குறாங்க, ஈஸ் வந்து ஒரு நாலாயிரம் படை வீரர்களோடு உங்களை படையெடுத்து வருகின்றார் அப்படின்னு. பயந்து போயிட்டாங்க, மிகப்பெரிய போர் நடக்க போகுது அப்படின்னு, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, அவங்கள பாதுகாக்கணும். ஆனால் இப்படி நம்முடைய சகோதரர் படையெடுத்து வந்தால் எல்லாம் வீணாக போய்விடும், அழிந்து விடுவோம் என்று பயத்தால் அவர்களிடமிருந்த அத்தனை சொத்துக்களையும் ஒவ்வொரு அடிமைகளாக வைத்து பல நூறு குதிரை, பல நூறு ஆடுகள், பல நூறு மாடுகள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு அடிமைகளாக வைத்து போய் தன்னுடைய சகோதரருக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. தன்னுடைய சகோதரருடைய மனதை குளிர வைக்கும் குளிர வைக்க வேண்டும் என்பதற்காக. வழியில வந்துட்டே இருக்காங்க. வந்த பிறகு ஈஸ் அப்படின்னு அந்த மூத்த மக தன்னுடைய அண்ணன் வந்து உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கட்டி பிடிச்சிடுறாங்க. நான் உன் மேல எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலையில முத்தம் கொடுத்து பிறகு இரு சகோதரர்களும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைகின்றார்கள். பிறகு அவர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கு ஒரு இடத்தில் ஏற்கனவே நாம் பார்த்தோம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வர வழியில ஒரு இடத்துல தூங்குனாங்க. அங்க மலக்குங்களுடைய கனவு பார்த்தாங்க. அங்க அவங்களுடைய சந்ததிகளுக்கு பரக்கத் அல்லாஹ் செய்து விட்டான் அப்படின்ற ஒரு கனவை பார்த்தாங்க. இப்ப அந்த இடத்துக்கு வராங்க. அங்க ஒரு கூடாரத்தையும் அடிக்கின்றார்கள். அதுக்கு பேர் ஷஹீம் அப்படின்னு ஒரு இடம். அந்த ஷஹீம் அப்படின்ற இடம் இன்னொரு மனிதருக்கு சொந்தமாக இருந்தது. தன்னுடைய நூறு ஆடுகளை அவருக்கு கொடுத்து அந்த இடத்தை வாங்குறாங்க. அந்த ஷஹீம் என்ற இடத்துல அங்க அல்லாஹினுடைய ஒரு ஆலயத்தை நியமி நியமிக்கின்றார்கள், அங்கு ஒரு நிர்ணயிக்கின்றார்கள். அங்க நிர்மாண பணிகள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த பைத்துல் ஈ இலா அப்படின்னு அது மாறிச்சு. அதாவது பைத்துல்லா, அல்லாஹுவின் இல்லம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ அந்த இடம் இருக்கிறது தான் பைத்துல் முகத்திஸினுடைய இடம் தான் அவர்கள் கட்டி அமைத்த அந்த கூடாரமும் இருந்தது.
இப்படி எல்லாமே அல்லாஹினுடைய ஏற்பாட்டின்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த அந்த கூடாரத்தில் தான் இன்று பைத்துல் முகத்தஸ் அப்படின்ற இடமும் இருக்குது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்க தங்களுடைய மனைவிமார்கள், தங்களுடைய மக்கள், மனைவி மக்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ ஷாம் நாட்டிற்கு வருகின்றார்கள். தங்களுடைய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய தந்தை நூற்றி எண்பது வயதில் மரணிக்கின்றார்கள். பிறகு இருவருமாக சேர்ந்து ஜனாசால தொழ வைக்கிறாங்க. தங்களுடைய தாத்தாவான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கபருக்கு அருகிலேயே அவர்களையும் அடக்கம் செய்கின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மை கொண்டவராக இருந்தார். யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. தன்னுடைய சகோதரராக இருந்தாலும் தன்னுடைய தன்னிடம் தவறு ஏதாவது இருந்தாலும் கூட துவா வாங்குவதில் எந்த தவறும் இல்லை. ஆனாலும் அதை கூட ஒரு பயபக்தியோடு தன்னுடைய சகோதரிடத்தில் மிகவும் பணிவோடும் அன்போடும் பாசத்தோடும் இருந்தார்கள் என்பது இவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெற்றுக் கொள்ளக்கூடிய படிப்பினையாகும். பிறகு இவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் மிகப்பெரிய நபிமார்களுடைய வழித்தோன்றல்கள் பிறக்கின்றார்கள். இவர்களுக்கு பதிமூணு மகன்களில் அந்த பதிமூணு மகன்களில் இருந்து பெரிய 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 நபிமார்கள் எல்லாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து வராங்க. இன்று யூதர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த யூதர்களுடைய பரம்பரையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு மகன் இருந்தார்கள். அவர்கள் பேர் யகூதா. அந்த யகூதாவினுடைய பரம்பரையிலிருந்து தான் இந்த யூதர்களும் தோன்றுகின்றார்கள். இப்படி பனு இஸ்ரவேலர்களில் அத்தனை பேரும் இவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான், இவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் ஆவார்கள். எனவே இவர்களுக்கு பனு இஸ்ராயில், இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்க்கு இன்னொரு பேரு இஸ்ராயில் அப்படின்றது பேரு. பனு இஸ்ராயில் அப்படின்னா இஸ்ரவேலர்களுடைய சந்ததி, வழித்தோன்றல்கள் அப்படின்னு அர்த்தம். எனவே தான் இவர்கள் இஸ்ராயீல்களின் தந்தை, இஸ்ராயீல்களினுடைய ஆஹ் ஒரு தந்தை என்று இவருக்கு புனை பெயரும் சிறப்பு பெயரும் பெற்ற பெற்றதாயிற்று. எனவே இப்படியெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மிகவும் சிறப்பானதாகவும் அல்லாஹ் இவர்களுடைய வழித்தோன்றல்களிலேயும் இவர்களுடைய மகன்களிலேயும் மிகப்பெரிய பரக்கத்தை செய்தான். எனவே இவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை ஏற்று வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும்.